لقلنا مثل هذا إن هذا إلا أساطير الأولين. وإذ قالوا اللهم إن كان هذا هو الحق من عندك فأمطر علينا حجارة من السماء أو ائتنا بعذاب أليم. وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதற்கொண்டு இங்கு குழும்பி இருக்குகிற நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் அவனுடைய மேலான கருணையும் இம்மையிலும் மறுமையிலும் நமது கபரிலும் நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மேலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் தொழுத தொழுகைகளையும் நாம் வைத்த நோன்புகளையும் கொடுத்த தான தர்மங்களையும் ஜக்காத்துகளையும் அனைத்தையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. குறிப்பாக இன்றைய இஷாவினுடைய தொழுகை, தராவீஹினுடைய தொழுகை, வித்ருவாஜிபினுடைய தொழுகை, இதில் ஓதப்பட்ட அனைத்து வசனங்களுடைய நன்மையை அல்லாஹுடைய கருணையால் அல்லாஹ் நமக்கு நிரப்பமாக தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றோடு தராவீஹில் குரானில் மூன்றில் ஒரு பகுதி பத்து ஜுசுக்கள் முடிவடைந்திருக்கின்றன. முதல் ரக்காயத்தில் அன்ஃபால் என்ற சூராவின் இரண்டாவது ஆயத்து ஆரம்பிக்கப்பட்டு அன்பால் சூரா முடிக்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக சூராவிற்கு பிஸ்மில்லா இல்லாத தௌபா, பாவ மன்னிப்பு கோருதல் என்ற அத்தியாயம் ஓதப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் அது நாளை நிறைவு பெறும். வழமை போல் ஒன்னேகால் ஜுசூக்கள், இருபத்தைந்து பக்கங்கள், பல்வேறு செய்திகளை அல்லாஹ் சொன்னாலும் நாம் பார்க்கிற இரண்டு செய்திகள். முதல் செய்தி, ஒன்பதாவது ஜுசுவில் கடைசி பக்கத்திற்கு முந்தைய பக்கத்தில் இடம்பெறுகிற அந்த வசனத்தை நாம் பார்க்க இருக்குகிறோம். அன்பானவர்களே, அல்லாஹ் குரானில் சொல்கிறான், ஒய்தா துத்துல் அலைஹிம் ஆயாத்துனா, நம்முடைய அத்தாட்சிகள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால், காலு கது சமஅனா, எங்களுக்கு தெரியும், லவ் நஷாஉ லகுல்னா மிஸ்ல ஹாதா, இது மாதிரி எவ்வளவு நாங்க பார்த்துருக்கிறோம், நபியே நீங்கள் சொல்வதெல்லாம் இட்டு கட்டப்பட்ட கதைகள், இந்த குரானை இட்டு கட்டப்பட்ட கதைகள் என்று அந்த அரேபிய மக்கள் சொன்னார்கள். அந்த அரேபிய மக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகத்துவத்தை எடுத்து சொன்னபோது இந்த முஹம்மத் கூட்டத்தை பிரிக்குகிறார், நம்முடைய மூதாதையர்களை திட்டுகிறார், சிலைகளை பொய்ப்படுத்துகிறார், நம்முடைய கொள்கையை அது நரகத்திற்குத்தான் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லுகிறார் என்று அந்த அரேபிய மக்கள் சொன்னார்கள். அந்த பெரும் தலைவர்களில் அந்த மக்களில் ஒருவன் இருந்தான். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். தன்னை பெரிய அறிவாளி என்று நினைத்து கொண்டவன். நதுர் இப்னு ஹாரிஸ் என்பது அவன் பெயர். அப்துத்தார் என்ற குடும்பத்தை சார்ந்தவன். இவன் வியாபாரத்துக்கு ஈராக்குக்கு போவான், பாரசீகத்திற்கு போகுவான், அதே போன்று ரோம் நாட்டிற்கு போவான். இது போன்ற பெரிய பெரிய நாடுகளுக்கு போய் அங்க உள்ள கதைகள், அங்க உள்ள வரலாறுகள் அது தெரிஞ்சு வச்சுக்கிறது. கிறிஸ்தவர்கள், யூதர்கள் அவருடைய ஆலயங்களுக்கு போய் அவங்க ஓதுறது, அவங்க சஜிதா செய்கிறது, இது எல்லாத்தையும் இவன் கற்றுக்கிட்டு வந்தான். இவன் கற்றுக்கிட்டு மக்காவுக்கு வந்தப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு உட்கார்ந்திருந்தாங்க. அந்த சபையில் ஆது கூட்டத்தையும் சமூது கூட்டம், எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான சமுதாயம், அறுபது அடி உயரம் கொண்டவர்கள், மலையை குடைந்து வீடாக அமைத்தவர்கள், பெரும் பெரும் சிலைகளை, பாறைகளை, மலைகளை சிலையாக ஆக்கியவர்கள், காலத்திற்கு தகுந்தாற் போன்று இடத்தை மாற்றக்கூடிய சக்தி படைத்த, வல்லமை படைத்த அந்த சமுதாயத்தை அல்லாஹ் அழித்தான். பெருமை அடித்ததால், அல்லாஹ்வை நம்பாததால், நபியை ஈமான் கொள்ளாததால் அல்லாஹ் அழித்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் பண்ணாங்க. உண்மையான நிகழ்வை குரானில் வருவதை நாயகம் சொன்னாங்க. சபை முடிஞ்சிருச்சு, சஹாபாக்கள் எந்திரிச்சாங்க, நாயகமும் எந்திரித்தாங்க. இவன் நதுர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி வந்து நின்றுகிட்டான். நின்றுகிட்டு ஆரம்பிக்கிறான். நாயகத்திற்கு முதுகுக்கு பின்னால் நின்று, யா மாஷர குரைஷ், குறைஷி மக்களே, ஹலும்ம இலைய, என்னின் பக்கம் நீங்கள் வாருங்கள். அன உஹதிசுக்கும் அஹ்சனு மின் ஹதீசிஹி, இந்த முஹம்மது சொல்லுகிற அந்த செய்தியை விட நான் அழகான செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ரோமை பற்றி சொல்லுகிறேன், பாரசீகத்தை பற்றி சொல்லுகிறேன், ஈராக்கை பற்றி சொல்லுகிறேன், மன்னர்களை பற்றி சொல்லுகிறேன், கிறிஸ்தவர்களை பற்றி சொல்லுகிறேன், யூதர்களை பற்றி சொல்லுகிறேன். இந்த முஹம்மது சொல்வதெல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட கதைகள் என்று சொன்னான். நாவினால், நயவஞ்சக தன்மையுடைய நாவினால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவலைப்படுத்தினான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இவன்ட போய் நாயகம் உண்மையானவர்கள், அவர்கள் சொல்வதுதான் சரி என்று சொன்னால் அந்த சமுதாயம் சொன்னார்கள், வயது காலுல்லாஹும்ம இன்கான ஹாதா ஹுவல் ஹக்க, முஹம்மது அவர்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் ஃபம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மினஸ் ஸமா, வானத்திலிருந்து கற்கள் எங்கள் மீது மழையாக பொழியட்டும், அவித்தனா பிஅதாபின் அலீம், அல்லது இழிவு தரும் வேதனை எங்களுக்கு வரட்டும் என்ற மக்களில் சொன்னதில் இவனும் ஒருவன். இந்த வசனம் இன்று இடம்பெறுகிறது. அப்ப அல்லாஹ் சொன்னான், நீங்கள் வரலாறு எடுத்து பார்த்தால் இதற்கு முன்னால் யாரெல்லாம் இப்படி கேட்டார்களோ அவர்களை அல்லாஹ் அழித்திருக்கிறான். ஆனால் இவர்களை அழிக்கவில்லை. அல்லாஹ் பதில் சொன்னான், வமா கானல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம் வமா கானல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். நாயகமே, நீங்கள் இவர்களோடு இருப்பதால் இவர்களை நான் அழிக்கவில்லை, வேதனை செய்யவில்லை. உங்களுக்காகத்தான் இவர்கள் மீது நான் வேதனை இறக்காமல் இருக்குகிறேன். வமா கானல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். இந்த குறைஷிகளில் காபிர்களில் சில பேர் மனம் திருந்தி தௌபா செய்வார்கள், அந்த மக்களுக்காகவும் நான் வேதனையை இறக்கவில்லை. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், ஒரு இடத்தில் அல்லாஹ் தண்டனை இறக்குகிறான் என்றால் ரெண்டு இருந்தால் விட்டு விடுவான், இல்லை என்றால் இறக்கி விடுவான். ஒன்று, நபி அந்த இடத்தில் இருந்தால் வேதனை வராது, நபியையும் நபியை ஈமான் கொண்ட சமூகத்தை அல்லாஹ் பாதுகாத்து விடுவான். இல்லை, அங்கு பாவம் செய்து தௌபா செய்கிற ஒரு மனிதனும் இல்லை என்றால் வேதனை வந்துவிடும். இப்படி அல்லாஹ் சொல்லிவிட்டான். இவன் அல்லாஹ்விடம் எப்படி கேட்டிருக்க வேண்டும்? யா அல்லாஹ், நீ சொல்வது உண்மையாக இருந்தால் எனக்கு நேர்வழி கொடு அப்படின்னு கேட்கணும்ல. அப்படி கேட்கல, வேதனையை கேட்டான். இவன் முடிவு என்னாச்சு தெரியுமா? பத்ருடைய யுத்தகலம் உங்களுக்கு தெரியும். அந்த குறைஷிகளில் நிறைய பேர் பிணை கைதியாக பிடிக்கப்பட்டார்கள். பத்ரு போரில் ரமலான் பிறை பதினேழில் நோன்பு வைத்து சஹாபாக்கள் போர் செய்தார்கள். அந்த போரில் இந்த நதுர் நாயகத்தை நாவால் கஷ்டப்படுத்தி இந்த நதுர் மிக்தாத் என்ற சஹாபியால் சிறை பிடிக்கப்பட்டான், கைதியாக பிடிக்கப்பட்டான். போர் முடிந்து பத்ருடைய இடத்திலிருந்து மதீனாவை நோக்கி சஹாபாக்கள் போய்கிட்டு இருந்தாங்க. போற வழியில சஃப்ரா என்ற ஒரு இடம், அந்த இடத்துல என் வேதனையை கேட்டான்ல, அல்லாஹ் வேதனையான சூழ்நிலையை கொடுத்தான். அந்த சஃப்ரா என்ற இடத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இவனை எல்லோருக்கும் மத்தியில் உட்கார வைத்து இவனுடைய தலையை வெட்டினார்கள். நாயகத்தை தவறாக பேசியவன், வரம்பு மீறி நடந்து கொண்டவன், குர்ஆனை இட்டுக்கட்ட கட்ட கதை என்று சொன்னவன், அவன் இழிவு தரும் வேதனையை கேட்டதால் அவன் தலை வெட்டப்பட்டது என்று வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அன்பானவர்களே, யாரெல்லாம் பெருமை அடித்தார்களோ, குர்ஆனையும் ரசூலையும் உதாசீனப்படுத்தினார்களோ அவருடைய முடிவை அல்லாஹ் கேவலமாகத்தான் ஆக்கியிருக்கிறான். ஆக இந்த குர்ஆனையும் ரசூலையும் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அவருடைய வாழ்வு என்பது, குர்ஆன் என்பது அது உண்மையானது. அது சொல்லுகிற ஒவ்வொரு செய்தியும் அற்புதமானது. நபிக்காகவே நாம் தண்டனை விட்டு பாதுகாக்கப்படுகிறோம் என்பதை விளங்கி அந்த நபியின் மீது அளவு கடந்த பிரியம் வைக்கிற நன்மக்களாகவும் அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாகவும் அல்லாஹ் நம்மை வாழ வைப்பானாக. நேரத்தின் அருமை கருதி அடுத்த செய்தி நீண்ட நெடிய செய்தி என்பதால் இதோடு நாம் முடித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்து மரணிக்கிற பெரும் நசீபை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.